The Epic of Gilgamesh காலத்தை கடந்து நின்ற ஒரு கதை. மன்னர் ஒருவன் இறப்பை வெல்ல முயன்றான், கடவுள்களை எதிர்த்தான். ஆனாலும் மனித நேயத்தின் உண்மையான அர்த்தத்தை உணர்ந்தான். இது ஒரு சாதாரண புராணக் கதை அல்ல. இது உலகின் முதல் மகாகாவியம், கில்கமெஷ் மகாகாவியம். The Epic of Gilgamesh உலகின் முதன்மையான எழுத்து மூலக் கதைகளில் ஒன்று. இதற்கு 4000 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான வரலாறு உள்ளது. இது மெசப்பட்டேமியாவின் புராதன நகரமான ஊருக்கின் அரசன் கில்கமெஷின் வாழ்க்கையைப் பற்றியது. ஒரு அரக்கனாக இருந்த கில்கமேஷ் எப்படி உண்மையான மனிதநேயத்தை புரிந்து கொண்டான் என்பதுதான் இந்த கதையின் மையப்புள்ளி. சரி, இந்த கதையை விரிவா பார்க்கலாம் வாங்க. மெசப்பத்தேமியாவில் ஊருக் என்கின்ற நகரை கில்கமேஷ் என்கின்ற ஒரு சுமேரிய மன்னன் ஆண்டு வந்தான். இவன் மிகவும் அகங்காரம் கொண்ட அரசன். இவனுடைய அடக்குமுறையும் ஏகாதித்யபத்தியமும் மக்களை இவன் மேல் கோபம் கொள்ள செய்தது. இதன் காரணமாக ஊருக் மக்கள் ஒன்று சேர்ந்து கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறார்கள், கில்கமெஷிடம் இருந்து விடுதலை அளிக்குமாறு. மக்களின் கதறல்களை கேட்ட கடவுள் என்கிடு எனும் காட்டுமிராண்டி தனமான மனிதனை களிமண்ணால் உருவாக்கி பூமிக்கு அனுப்புகிறார், கில்கமேஷை அழிப்பதற்கு. என்கிடு காடுகளில் வாழ்ந்தான். மிருகங்களுடன் இருந்ததால் மிருகங்கள் இவனின் பேச்சை கேட்டது. ஆனால் இவனுக்கு மனித தன்மை அற்றுப்போய் மிருகங்கள் போல் இருந்தான். இருந்தாலும் அவனின் மனது தூய்மையாக இருந்தது. என்கிடுவின் வருகையை கேள்விப்பட்ட கில்கமேஷ் அவனை தோற்கடிக்க நினைத்தான். அதேபோல் இருவருக்கும் போர் ஏற்பட்டது. போரின் முடிவில் ஒரு அதிசயம் நடந்தது. கடவுள் நினைத்தது ஒன்று, ஆனால் நடந்ததோ வேறு. சண்டையின் முடிவில் இருவரும் இணை பிரியா நண்பர்களானார்கள். இதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. என்கிடுவின் வருகையால் கில்கமெஷ் வாழ்க்கையின் யதார்த்தத்தை கற்றுக்கொள்ள துவங்கினான். தான் செய்த தவறுகளையும் உணர்ந்தான். தன்னை திருத்திக் கொள்ளவும் ஆரம்பித்தான். இரு நண்பர்களும் சேர்ந்து பல சாகச பயணங்களை செய்தனர். மக்களை மிரட்டி வந்த பல ராட்சசர்களை அழித்தனர். இப்படி இவர்களின் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்த வேளை எதிர்பாராத திருப்பம் ஒன்று நடந்தது. இருவரும் இணைந்து கடவுள்களால் பாதுகாக்கப்படும் சீடர் காட்டுக்கு செல்ல ஆசைப்பட்டார்கள். காரணம், அங்கு அந்த காட்டை பாதுகாக்கும் ஒரு கொடிய அரக்கன் இருந்தான். அவன் பெயர் ஹும்பாபா. அவனது கர்ஜனை வானத்தை தொடும் அளவு இருந்தது. இருவரும் அந்த அரக்கனை கொல்ல திட்டம் திட்டினார்கள். இதன்படி இரு நண்பர்களும் இணைந்து அந்த காட்டிற்கு பயணம் செய்தனர். அங்கு அந்த அரக்கனையும் கண்டார்கள். பல போராட்டத்திற்கு பிறகு இரு நண்பர்களும் இணைந்து அந்த அரக்கனை கொன்று வீழ்த்தினார்கள். ஆனால் இதன் விளைவு மோசமாக இருக்கும் என்று இவர்களுக்கு தெரியவில்லை. இந்த செயல் கடவுள்களை கோபத்திற்குள்ளாக்கியது. முக்கியமாக பூமிக்கும் காற்றுக்கும் கடவுளான எனில் எனும் கடவுள் மிகவும் சினமுற்றார். இதன் காரணமாக என்கிடு திடீரென நோய்வாய்ப்பட்டான். மிகவும் துன்பகரமான அந்த வேளையில் கில்கமெஷ் அவனருகில் இருந்தான். ஆனால் அவனது நண்பனை காப்பாற்ற முடியாமல் போனது. என்கிடு பல உவாதைகளின் பின்னர் கில்கமெஷ் கண்முன்னே இறந்து போனான்.
இது கில்கமேஷை மிகவும் துன்பத்தில் ஆழ்த்தியது. பயமே அறியாத மன்னன் என்கிடுவின் இறப்பிற்கு பின் இறப்பைக் கண்டு பயந்தான். வாழ்க்கையை வெறுத்தான். மன்னனாக இருந்தாலும் இறப்பு அவனை விட்டு வைக்கப் போவதில்லை என்று உணர்ந்தான். இதனால் இறப்பே இல்லாத வாழ்வை தேடி பயணம் ஒன்றை மேற்கொண்டான். உலகம் முழுவதும் சுற்றினான். இறுதியில் அவனது பயணம் உத்னபிஷ்டிம் இடம் கொண்டு சென்றது. உத்னபிஷ்டிம் கடவுள்களால் சாகாவரம் பெற்றவர். உலகத்தை அழிக்க கடவுள் அனுப்பிய வெள்ளப்பெருக்கில் இருந்து தப்பி சாகாவரத்தை வரமாக பெற்றவர். கில்கமெஷ் அவரிடம் சாகாவரம் பெற அவரிடம் வழி கேட்டார். அதற்கு உட்னபிஷ்டிம் ஒரு சோதனையை கூறினார். அதன்படி 6 நாட்கள் மற்றும் 7 இரவு விழிக்காமல் இருக்க வேண்டும் என்று கூறினார். கில்கமேஷும் அதற்கு சம்மதித்தான். இது சாதாரணமாக தெரிந்தாலும் அவனின் மனித இயல்பு அவனை தோற்கடித்தது. இதனால் மனமுடைந்து போனான் கில்கமேஷ். அப்பொழுது ஊட்னபிஷ்டிம் கில்கமேஷிடம் ஒரு உண்மையை கூறினார். மனித வாழ்க்கை கடவுளின் விருப்பப்படிதான் இருக்கும். அதை நாங்கள் மாற்ற இயலாது என்று. இதை கில்கமேஷும் விளங்கிக் கொண்டான். இருந்தாலும் உட்னபிஷ்டிம் கில்கமேஷிற்கு ஒரு இறுதி சன்மானம் வழங்கினார். அது ஒரு மந்திர செடி. அந்த செடி இளமையை திருப்பிக் கொடுக்கும் சக்தி கொண்டது. அந்த செடியை பெற்ற கில்கமேஷ் மிகவும் சந்தோஷத்துடன் ஊருக் நகரை நோக்கி பயணம் செய்தார். ஆனால் விதி வலியது என்று நிரூபித்தது. அவன் ஓய்வு எடுக்கும் நேரத்தில் ஒரு பாம்பு அந்த செடியை கவ்வி கொண்டு சென்றது. கில்கமேஷ் யுத்னபிஷ்டிம் சொன்னதை நினைவு கூர்ந்தான். வாழ்க்கையின் உண்மையை புரிந்து கொண்டான். மனித வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம் நிரந்தர வாழ்க்கை இல்லை, நாம் வாழும் நாட்களில் எவ்வாறு வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்று. கில்கமேஷ் வெறும் கையுடன் உருக்கிற்கு திரும்பினான். அவனின் மனமாற்றம் அறிவு மிகுந்த அரசனாக நல்லாட்சி புரிய வழிவகுத்தது. கடவுளுக்கே உரிய அமரத்துவம் அவனுக்கு கிடைக்காவிட்டாலும் அவன் செய்த செயல்களால் அவன் பெயர் என்றும் நிலைக்கப் பெற்றது. இதுதான் The Epic of Gilgamesh கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நம்புறேன். கில்கமெஷ் கதை உங்களோட லைஃப்ல ஒரு அழகான பதில தந்ததா இல்லையா என்று காமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.